காற்று தலமான Kalahasti. வாயுதேவன் தான் எல்லா உயிர்களுக்குள்ளேயும் வாழணுங்கிற வரத்தை சிவபெருமான் கிட்ட கேட்கிறாரு. அதன்படியே சிவனும் திருக்காளஹஸ்தியில் வாயு லிங்கமாக தன்னை வெளிப்படுத்திக்கிறார். இந்த லிங்கம் வெள்ளை நிறத்துல இருக்கிறதுனால கற்பூர லிங்கம்னு சொல்லுவாங்க. இறைவனுடைய திருமேனி மிக உயரமான தீண்டா திருமேனி. தன் கண்களையே வெட்டி சிவனுக்கு அர்ப்பணம் செய்து பக்திக்கு சான்றாக விளங்கியவர் கண்ணப்ப நாயனார். இவர் கண் அப்பிய வடுவும் இந்த லிங்கத்தின் மீது காணப்படும். தென்னாட்டின் கைலாயம்னு அழைக்கப்படுற இந்த தொன்மை வாய்ந்த திருக்கோயில் ராகு கேது பரிகார ஸ்தலம். கால சர்ப்ப தோஷங்களை நீக்கும் வல்லமை பெற்றது. கோவிலின் கருவறைக்குள்ள இருக்கிற ரெண்டு தீபங்கள் எல்லா கதவுகளை சாத்தினாலும் காற்றால் தீண்டப்பட்டது போல எப்போதும் அசைந்து கொண்டே இருப்பது ஒரு மகா அதிசயம். பார்வதியுடைய தவத்தை மெச்சி சிவபெருமான் ஞான தீட்சை கொடுத்ததுனால இந்த அம்பாளின் பெயர் ஞான பூங்கோதை. அகத்திய மாமுனிவர் பிரதிஷ்டை செய்த பாதாள விநாயகர் இந்த கோயிலுடைய இன்னொரு சிறப்பு. காற்று இல்லாம நம்மால ஒரு நொடி கூட உயிர் வாழ முடியாது. காற்றை வணங்குவதன் மூலமாக ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் இருக்கிற சிவ தத்துவத்தை நாம் வணங்குகிறோம் என்பதையே Kalahasti நமக்கு உணர்த்துகிறது.